தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நெருக்கடியான சூழ்நிலைகள்ல கர்த்தரே நம்முடைய ஆதரவு என்று இந்த சங்கீதம் 124வது சங்கீதத்துக்கு நம்ம என்ன செய்யலாம்னா தலைப்பை வைக்கலாம். நெருக்கடியான சூழ்நிலைகள்ல கர்த்தரே நம்முடைய ஆதரவு, நம்முடைய உதவி, நம்முடைய ஒத்தாசை. ஏன்னா கடைசி வசனம் சொல்லுது, நம்முடைய சகாயம் எங்கே இருக்கிறது? நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்ற அந்த வார்த்தையின்படி வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தருடைய நாமத்துலதான் நம்முடைய சகாயம் இருக்கிறது, நம்முடைய உதவி இருக்கிறது, நம்முடைய ஒத்தாசை இருக்கிறது.
வானத்தையும்
ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு உதவியை தேடி எங்கேயோ நாம ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா.
மனுஷனுடைய உதவி விருதா.
இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அப்படின்னா மனுஷனுடைய உதவியவே நம்பிக்கிட்டு இருக்காத. நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புகிறதை, அதுக்குதான் அந்த வார்த்தையை சொல்லாரு. நாசியிலே சுவாசம் உள்ள மனிதன் செத்து போயிருவான். ஆனா கர்த்தரோ நிரந்தரமானவர், கர்த்தரோ என்றைக்கும் இருக்கிறவர், கர்த்தரோ அகிலத்தையும் உண்டாக்கி அனைத்து ஜீவராசிகளையும் காப்பாற்றுகிறவர். அவர்தான் நம்மளை காப்பாற்ற முடியும், அவர்தான் நமக்கு உதவி செய்ய முடியும். அதனாலதான் சங்கீதம் 121:1 எனக்கு ஒத்தாசை எங்க இருந்து வருது? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக நான் என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்த உடனே நம்முடைய ஒத்தாசைய, நமக்கு தேவையான உதவிய எங்க பார்க்கணும்? பர்வதங்கள், அவருடைய சமூகம், அவருடைய சிங்காசனத்தை நோக்கி நம்முடைய பார்வைகள் இருக்க வேண்டும். உதவி, நம்முடைய ஒத்தாசை தேவனுடைய சமூகத்தை நோக்கி என்ன செய்யணும்? நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தர் ஒருவர் மட்டும்தான் நமக்கு ஆதரவு என்று சங்கீதம் 124வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்திலே இருக்கிறது. வேத வசனம் சொல்லுது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி என்ன செய்வான்? சுகமா இருப்பான். நீங்க சுகத்தை எங்க தேடி போறீங்க? நீதிமான் இக்கட்டு நின்று விடுவிக்கப்படுவான். ஏன் அப்படின்னா, அவன் நெருக்கமான சூழ்நிலைகள், இக்கட்டான சூழ்நிலைகள் வரும் பொழுது அவன் மனுஷனை தேடி ஓடுவதில்லை. அவன் சேனைகளின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திலே வைக்கிற நம்பிக்கைய தேவனிடத்திலே அவன் சகாயத்தையும் உதவியும் தேடுகிறபடியினால அங்கிருந்துதான் அவனுக்கு தேவையான உதவிகளும் ஒத்தாசைகளும் கடந்து வருகிறது. ஆமென் சொல்லுங்க. இங்க பாக்குறோம், மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால். மனுஷர்கள் எழும்பும் போதெல்லாம் யார் நம்ம பக்கத்துல இருக்கணும்? கர்த்தர் இருக்கணும். கர்த்தர் நம்ம அருகில இல்லைன்னா அந்த வார்த்தை பாருங்க, அவர்கள் உயிரோட நம்மளை விழுங்கிருவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அநேக வேளைகள்ல தாவீது என்ன செஞ்சான்? சவுலுக்கு முன்பாக இசையை வாசித்து அவன் பாடின போது அவன் என்ன செய்வானா, கையில வைத்திருந்த அந்த ஈட்டிய பைத்தியக்காரத்தனமாக அவனை கொலை செய்யும்படியாய் எறிவானா. அப்பொழுதெல்லாம் அந்த தாவீத அவனுடைய ஈட்டிக்கு, அவனுடைய அந்த கொலைவரி தாக்குதலுக்கு காப்பாற்றினவர் யாருன்னா கர்த்தர் தான். இன்னைக்கு நம்ம எத்தனையோ வேலைகள்ல நமக்கு விரோதமாக இப்படிப்பட்ட மனிதர்களுடைய சூழ்ச்சிகள், கண்ணிகள், அப்புறம் ரோட்ல போகும் பொழுது எத்தனையோ விபத்துகள், நாச மோசங்களை சந்திக்கிறோம். ஆனா கர்த்தர் தான் நம் பக்கத்துல, நம் அருகில இருந்து நம்மளை காப்பாற்றுகிறார். தாவீது போன எல்லா இடத்துலையும் கர்த்தர் என்ன செஞ்சாரா? அவனை காப்பாற்றினார். நீங்களும் கூட போகிற எல்லா இடங்களையும் கர்த்தர் தான் நம்மளை காப்பாத்தணும். எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா பாத்ரூம் போறாங்க, வழுக்கி விழுந்து செத்து போயிடுறாங்க. ரோட்ல நடந்து போறாங்க, செத்து போயிடுறாங்க. இன்றைக்கு வரைக்கும் நாம நிர்மூலமாகாமல் இருக்கிறது அவருடைய சுத்த கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லைன்னு சொல்லப்படுகிறது. மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பும் போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால், அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் அவர்கள் நம்மளை எப்படி இருப்பாங்களா? உயிரோட விழுங்கி போட்டிருப்பாங்களே. இன்னைக்கு நம்ம உயிரோடு விழுங்கப்படாம கடந்த நாட்கள்ல வந்த அந்த கொரோனா வியாதிகள் நம்மை உயிரோடு கூட விழுங்காதபடிக்கு நமக்கு விரோதமாய் பக்கத்துல இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா போகிற வேலை செய்கிற இடங்களில நமக்கு விரோதமாய் எத்தனையோ மனிதர்கள் பல மரண கண்ணியான சூழ்ச்சிகளை வைத்த பொழுதெல்லாம் கர்த்தர் நம் பக்கத்திலே நம் அருகிலே இருந்து நம்மை காப்பாற்றினார். ஆமென் சொல்லுங்க. தாவீது சொல்லாரு, எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்பட மாட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னா, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள்ள பாய்ந்து போவேன், என் தேவனால என்ன செய்வேன், ஒரு மதுரை தாண்டுவேன்னு சொன்னாரு. உபாகமம் 28வது அதிகாரத்துல பாக்குறோம்.
ஒரு வழியா உனக்கு எதிராக புறப்பட்டு வருவாங்க, ஆனா 7 வழி அனசுவாங்க, உனக்கு முன்பாக ஓடி போவாங்க. ஏன்னா வேத வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நிறைய வேளைகள்ல ஆண்டவரை நம்பி அவர் பாதத்துல சகல காரியங்களையும் ஒப்படைத்து விட்டு நம்முடைய வேலை சும்மா இருப்பதே. யெப்தா தன் காரியங்களை எல்லாம் என்னது மிஸ்பாவிலே போய் தேவ சந்நிதியிலே அவன் சொன்னான்.
தேவனுடைய
நமக்கும் கூட ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு மாதங்கள்லையும் எத்தனையோ தேவைகள் இருந்தாலும் அவைகளை போய் அப்பாவினிடத்துல ஒரு குழந்தை எப்படி எனக்கு இதெல்லாம் தேவை என்று சொல்லுகிறதோ அதே போல நம்முடைய அப்பா நம்முடைய ஆண்டவரின் பாதத்திலே உட்கார்ந்து, ஆண்டவரை இதெல்லாம் எனக்கு தேவைப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் உடனே அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்ல மாட்டாரு. புள்ள அப்பத்தை கேட்டா கல்லை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு, முட்டையை கேட்டா தேளை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு, மீனை கேட்டா பாம்பை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருந்தா அவர் நல்ல பிதா. ஆமென் சொல்லுங்க. அவர் நல்ல பிதா, நீங்க நினைச்சதை விட அதிகமா செய்வாரு. நாம வேண்டிக் கொள்ளுகிறதுக்கு முன்னமே இன்னது தேவை அப்படின்னு அவர் அறிந்திருக்கிறாராம். எப்ப நமக்கு எதை தரணும்னு சொல்லி அவருக்கு தெரியும். அப்பதான் தருவாரு. அதுக்கு முந்தியும் தர மாட்டாரு, அதுக்கு பிந்தியும் தர மாட்டாரு, சரியான நேரத்துல கொடுப்பாரு. என வேதவசனம் சொல்லுகிறது, அவர் அதினதின் காலத்துல எல்லாவற்றையும் எப்படி செய்கிறாரா? நேர்த்தியாய் அவர் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, கொந்தளிக்கு என்ன அந்த வசனத்தை வாசிங்க, 4வது வசனம்.
அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து, வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி,
தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நம் ஆத்துமாவின் மேல வரக்கூடிய அளவுக்கு பெருகுகிறது.
கொந்தளிக்கும் ஜலங்கள் நமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போகும் என்று இப்பொழுது சொல்வதாக, நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக
கொந்தளிக்கும் ஜலங்கள் புரண்டு போயிருக்கும் என்று இப்பொழுது சொல்வதாக. ஆண்டவரு நம்மள அவங்க பற்களுக்கு இரையாக ஒப்பு கூடாது இருக்கிற தேவனுக்கு கர்த்தருக்கு சோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
அப்படின்னு என்ன தெரியுமா? பல்லுக்கு இரையா நம்மளை கர்த்தர் கொடுக்க மாட்டார். சிங்கங்கள் பட்டினியோடு பசியோடு கிடக்கிற சிங்கங்களுக்கு நடுவுல தானியேல் போடப்பட்டான். கர்த்தர் அந்த சிங்கத்தினுடைய வாய்க்கு என்ன செஞ்சாரு? தப்பு வச்சாரு.
ஆமென். ஹல்லேலூயா.
வசனம் சொல்லுது, கொடூரமானவர்களினுடைய சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கையில நான் என்ன செய்வேன்? அவங்கள அவங்களுக்கு மறைவிடமா இருப்பேன், பாதுகாக்கிறவராக இருப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்கிறார். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோட இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல புரளுவதில்லை, நீ அக்கினியில நடக்கும் போது
வேகாது போவாய்.
அக்கினி ஜுவாலை உன்மேல் பற்றாது.
அக்கினி ஜுவால உன் பேரில பற்றாது அப்படின்னு சொல்லாரு. அதான் பவுல் அப்போஸ்தலன் சொன்னாரு, நான் எப்பக்கத்துல நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போக மாட்டேன், கலக்கம் அடைந்தாலும் மனம் முறிந்து போக மாட்டேன், கீழே தள்ளப்பட்டாலும் மடிந்து போக மாட்டேன், சோத்திரம் கைவிடப்பட்டாலும் துன்பப்படுத்தப்பட்டாலும் சோத்திரம் நான் கைவிடப்பட மாட்டேன்னு சொல்றாரு அவர். எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டு முடுங்கி போவதில்லை, கலக்கம் அடைந்தோம் மனம் முறிவடைகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டோம் நான் மடிந்து போகிறதில்லை அப்படி சொன்னார். துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை. இதை கேட்கிற அருமையானவர்களே, தேவன் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் அவரை நம்பி இருக்கிறபடியினால என்ன செய்ய மாட்டார்? உங்களை மனிதர்களுடைய பற்களுக்கு இரையாக அவர் ஒப்பு கொடுக்க மாட்டார். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமலே போகும். எண்ணாகமத்துல வாசிக்கிறோம், இதோ இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்ல, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்ல, நமக்கு விரோதமா என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டு ஒண்ணுமே பலிக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுறாங்க. நாமும் கர்த்தருடைய நாமத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். நம்முடைய அடைக்கலம் எதுங்க? கர்த்தருடைய நாமம். அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தரின் நாமம் என்னுடைய அடைக்கலமாய் இருக்கிறது. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய நாமத்தை யாரெல்லாம் தொழுது கொள்ளுகிறார்களோ அவர்கள் தான் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால எந்த சூழ்நிலையிலும் இந்த கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் நம்பி ஒத்தாசைக்காக உதவிக்காக அவருடைய முகத்தை நோக்கி நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் உங்கள் முகங்களை ஆண்டவர் பிரகாசிக்க செய்வார். நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமா, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிற ஜனங்கள் வெட்கப்படுவதில்லைன்னு சொல்லி இருக்கிறாரு. சோத்திரம். அதனால கர்த்தருடைய நாமத்தை நம்பி இருங்கள். அங்க வார்த்தையில நம்ம அதைத்தான் பார்க்கிறோம். வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமா எனது தப்பிற்று, கண்ணி தரித்தது, நாம் தப்பினோம். சாத்தான் உங்களுக்கு எதிராக வச்சிருக்கிற கண்ணிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன செய்வாரு? ஆமா, அறுத்து எறிவார். சங்கீதம் 91 நம்முடைய ஒரே பாதுகாப்பு. சிங்கத்தின் மேல விரியன் பாம்பின் மேல நம்ம நடந்தாலும் கூட நம்ம பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
பயப்பட மாட்டோம். சங்கீதம் 91 தினமும் கன்ஃபஸ் பண்ணுங்க, அறிக்கை செய்யுங்க. அவர் சொல்லாரு, AVM Rajan இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியக்காரராக ஊழியத்தை செய்கிற அவர் சொல்லாரு, சோ மரண படுக்கையில இருந்த பொழுது, தன்னுடைய மகள் பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்த பொழுது இந்த சங்கீதம் 91 எடுத்து அவர் வாசித்து அவர் அறிக்கை செய்து ஜெபித்த பொழுது ஆண்டவர் அற்புத சுகத்தை கொடுத்தார். அதுபோலதான் நம்ம எந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தைகளை நம்பி நாம் அவருடைய சகாயத்தை கர்த்தருடைய நாமத்திலே நாம் தேடும் பொழுது என்ன செய்யும் அப்படின்னா, சாத்தானுடைய கண்ணிகள் எல்லாம் தெரித்து அறுக்கப்பட்டு போயிடும். தேவன் நமக்கு சகாயத்தை கட்டளையிடுவார். ஆமா, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்துல உள்ளது, பணத்துல இல்ல. நம்முடைய சகாயம் நிறைய நிலம் வச்சிருக்கிறேன், அதுல இல்ல. நிறைய வீடு வச்சிருக்கிறேன், அதுல இல்ல. ஒரே நாள்ல எல்லாத்தையும் மனுஷன் இழந்துருவான். யோபு அப்படித்தான் எல்லாத்தையும் இழந்துட்டார். யோபு ஒரே நாளுல சகலத்தையும் இழந்து விட்டா. 10 பிள்ளைகள், தனக்கு இருந்த ஆஸ்தி, தனக்கு இருந்த பணிவிடைக்கார, தனக்கு இருந்த மனைவி, தனக்கு இருந்த எல்லாவற்றையும், ஆடு மாடு மிருக ஜீவன்கள் அனைத்தையும் இழந்துட்டாரு. ஒன்று மாத்திரம் இழக்கல, கர்த்தர் மேல வச்ச நம்பிக்கையை இழக்கல, அவன் கர்த்தரை இழக்கல. நீங்களும் கூட கடைசி வரைக்கும் அந்த கர்த்தருடைய நாமத்துல வைத்திருக்கிற அந்த நம்பிக்கைய உறுதியாக இறுதி வரையில அசையாம நீங்க பற்றி கொண்டீங்கன்னா அவருடைய சகாயம் உங்களை விட்டு என்னைக்குமே நீங்காது. ஆமென். மனுஷர் உங்களுக்கு விரோதமா என்ன சூழ்ச்சிகள் பண்ணினாலும் அது உங்களுக்கு என்ன செய்யாது, பலிக்காது, வேலை செய்யாது. ஏன்னா கர்த்தரின் நாமம் உங்களுக்குள்ளாக இருக்கிறது. தாவீது அதான் சொல்லாரு, கர்த்தரே என்னுடைய உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறாரு. சொல்லணும் நீங்க, ஆண்டவரே நீங்க தான் என்னுடைய உயர்ந்த அடைக்கலம். ஒரு ஆபத்து வரும் பொழுது நம்ம எதை நோக்கி கூப்பிடுகிறோம்? அப்பான்னு சொல்றோமா, அம்மான்னு சொல்றோமா? உதவி செய்ய மாட்டாங்க. யாரு? ஏசப்பா, இயேசுவேன்னு கூப்பிடுங்க, சேனைகளின் தேவனேன்னு கூப்பிடுங்க, சத்தமிட்டு கூப்பிடுங்க. அவர் நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்ய ஓடோடி வருவார். நிச்சயமாய் உங்களுக்கு தேவையானவைகளை என்ன செய்வாரு? நிச்சயமாய் அவர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தருடைய நாமத்தின் மேல நம்பிக்கையை வைப்போம். தொடர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.